கட்டுரையின் தலைப்பு மலேசியாவில் தமிழர் அல்லாதவர்களுக்கு Tamil பயிற்றுவதில் எழும் தொடரியல் சிக்கல்கள். என் பெயர் அருள் செல்வன் ராஜு. மலேசியா சபா பல்கலைக்கழகத்தில் மொழியியல் மொழித்துறையில் பணியாற்றுகின்றேன். Tamil பயிற்றுவித்தல் என்பது மூன்று வகைப்படும் என்று பேராசிரியர் சுபா திண்ணப்பன் அவர்கள் சொல்கின்றார். முதல் மொழி நிலை தாய்மொழியாய் கொண்டவர்களுக்கு Tamil கற்பித்தல். இரண்டாம் மொழி நிலை தமிழை தாய்மொழியாக கொள்ளாத பிற மொழியாளர்களுக்கு Tamil புழங்கும் புறச்சூழலில் Tamil கற்பித்தல். மூன்றாவது மொழி நிலை அயல் மொழி நிலை, Tamil புழங்கும் புறச்சூழல் அற்ற இடத்தில் பிற மொழியாளர்களுக்கு Tamil கற்பித்தல். இங்கு தமிழர் அல்லாதவர் என்பது தமிழை தாய்மொழியாக கொள்ளாத அனைவரையும் உள்ளடக்கும். இங்கு மலேசியாவில் வாழும் பிற இனத்தவர் சீனர், மலாய்க்காரர், கடாசான், ஈபான் போன்ற பூர்வீக குடிகளை உள்ளடக்கியது. ஆக தமிழர் அல்லாத என்று சொல்லும் பொழுது என் வகுப்பில் Tamil மாணவர்கள் யாரும் இல்லை. Tamil மொழியை மூன்று வழிகளில் கற்பிக்கலாம் மலேசிய சூழலில். ஒன்று, தமிழை Tamil மொழி வழியே தமிழை கற்பித்தல், அல்லது ஆங்கிலத்தின் வழி கற்பித்தல், அல்லது தேசிய மொழியின் வழி கற்பித்தல். ஆனால் இந்த கட்டுரையில் மலேசியாவின் முக்கிய மொழியாக இருப்பது தேசிய மொழி மலாய் மொழி. ஆக அனைவரையும் ஒன்றிணைக்கும் மலாய் மொழியின் வழி கற்பிப்பதை கருத்தில் கொண்டு கட்டுரை அமைகின்றது. ஏனென்றால் ஆங்கில மொழி இரண்டாம் மொழியாக இருந்தாலும் பெரும்பான்மையான மாணவர்கள் ஆங்கில மொழியில் புலமை பெற்ற பெறவில்லை. பலவீனமானவர்கள், தேசிய மொழியில் மட்டுமே அதிக அறிவை கொண்டவர்கள். இவ்வாறு கற்பிக்கும் பொழுது கற்கும் மொழியின் இயல்புகள், Tamil மொழியை கற்பிக்கும் பொழுது Tamil மொழியின் மரபும் அதன் அடிப்படை இலக்கணமும் மாணவர்களுக்கு கற்பிக்க வேண்டியது அவசியமாகின்றது. ஏனென்றால் கற்கும் அயல் மொழியில் பிழையின்றி பேசவும் எழுதவும் இக்கருத்துணர்தல் முக்கிய கூறாக அமைகின்றது. மாணவர் பின்னணி: அனைவரும் தமிழர் அல்லாதவர்கள், மேற்கு மலேசிய மாணவர்கள், கிழக்கு மலேசிய மாணவர்கள். இதை நான் குறிப்பிட வேண்டும். ஏனென்றால் மேற்கு மலேசிய மாணவர்கள் என்று சொல்லும்போது தமிழர் அல்லாதவர்கள் என்று சொன்னாலும் இந்திய சூழல் இந்திய மாணவர்கள் சூழலில் பள்ளியில் கல்வி கற்கின்ற சூழலில் இருக்கின்ற மாணவர்கள், இடைநிலை பள்ளிகளில் பிற இனத்து மாணவர்கள் கற்கும் பொழுது Tamil மாணவர்கள் அங்கே இருப்பார்கள். ஆனால் கிழக்கு மலேசிய மாணவர்கள் என்று சொல்லும் பொழுது இந்த அனுபவம் இல்லாதவர்கள். இரண்டாவது, கிழக்கு மலேசியாவில் ஊடகங்களின் தாக்கமும் இல்லை. Tamil ஊடகங்கள் வானொலியை வந்து மேற்கு மலேசியாவில் மட்டுமே கேட்க முடியும் Tamil ஒலிபரப்பை. கிழக்கு மலேசியாவில் வானொலி நிகழ்ச்சிகளை கேட்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஆக இந்த கிழக்கு மலேசிய மாணவர்கள் தமிழர் அல்லாதவர்கள் என்று சொல்லும் பொழுதும் சொல்லும் பொழுது அவர்கள் முதல் முறையாக Tamil மொழியை வகுப்பில் தான் கேட்கிறார்கள்.
ஆய்வின் அடக்கம். மலேசியா சபா பல்கலைக்கழகத்தில் Tamil மொழியை அயல் மொழியாக, அதாவது எலிமெண்டரி லெவல் நிலையில் கற்கும் மாணவர்களிடையே நடத்தப்பட்ட ஆய்வாகும். இங்கே சூழலை விளக்கிவிட வேண்டும். மலேசியா சபா பல்கலைக்கழகத்தில் ஆங்கில மொழியில் திறன் பெற்ற மாணவர்கள் அனைத்துலக மொழிகளில் ஒன்றை எடுத்து படிக்க வேண்டும். அவர்கள் மேஜர் சப்ஜெக்ட் எல்லாம் முடித்து விட்டாலும் இந்த அனைத்துலக மொழிகளில் மூன்று நிலைகளில் தேர்ச்சி அடையவில்லை என்று சொன்னால் பட்டம் பெற முடியாது, இன்க்ளூடிங் மெடிக்கல் ஸ்கூல். ஆகவே இங்கே Tamil மொழி அனைத்துலக மொழிகளில் ஒன்றாக கற்பிக்கப்படுகின்றது. ஆய்வின் நோக்கம் வாக்கிய அமைப்பில் மாணவர்களின் ஆளுமையை அடையாளம் காணல், வாக்கிய அமைப்பில் காணப்படும் அடிப்படை குறைகளை அடையாளம் காணல், இக்குறைகளுக்கான காரணங்களை கண்டறிதல். இந்த மூன்று நோக்கங்களுக்காக இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. ஆய்வு முறைமை வாக்கிய அமைத்தல், கட்டுரை எழுதுதல் என்ற இரண்டு பயிற்சிகளின் வழி தரவுகள் திரட்டப்பட்டன. இன்ஃபார்மல் என்ற அடிப்படையில் தான், ஃபார்மலாக எந்த ஒரு டெஸ்டும் நடத்தப்படவில்லை. இன்ஃபார்மல் என்ற அடிப்படையில் தரவுகள் வந்து மாணவர்கள் செய்கின்ற பயிற்சிகள், வாக்கிய அமைத்தல், கட்டுரை போன்றவற்றில் தரவுகள் திரட்டப்பட்டன. இங்கு ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டவை தொடரியல் என்று சொன்னாலும் எளிய வாக்கியமும் வினா வாக்கியம் மட்டுமே. ஏனென்று சொன்னால் படிநிலை இரண்டு, படிநிலை மூன்று மாணவர்களிடையே மட்டுமே நடத்தப்பட்ட ஒரு ஆய்வு. மற்ற தொடரியல் சிக்கல்கள் இங்கு ஆய்வு செய்யப்படவில்லை. வாக்கிய அமைப்பும் மொழி மரபும். Tamil வாக்கியமும் எழுவாய், செயற்படு பொருள், பயனிலை, எஸ்ஓபி, சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் ப்ரெடிகேட் என்ற வரிசை முறையில் அமைந்திருக்கும். மலாய் மொழியின் வாக்கிய அமைப்பு பொதுவாக எழுவாய், பயனிலை, செயற்படு பொருள், எஸ்பிஓ. இந்த அமைப்பு முறையில் உள்ள மாறுபாடு பெரும் சிக்கலாக அமைகின்றது. ஆய்வின் அடிப்படையில் பெற்ற தகவல்கள் வாக்கிய அமைப்பு முறையில் மரபு அடிப்படையில் தவறுகள் செய்கின்றனர். காலத்தை காட்டும் வினைச்சொல் பயன்பாட்டில் சிக்கலை எதிர்கொள்கின்றனர். பண்புச்சொல் பயன்பாட்டில் குறைகள் தென்படுகின்றன. வேற்றுமையை கையாள்வதில் தவறுகள். இந்த நான்கு தகவல்கள் இந்த ஆய்வின் மூலம் பெறப்பட்டன. ஓகே, மலாய் மொழியில் இந்த தவறுகளுக்கு காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது, அவர்கள் சிந்திப்பது மலாய் மொழியில், அதை சிந்தித்து எழுதுவதால் அந்த மலாய் மொழி மரபுக்கேற்பவே எழுதுகின்ற ஒரு சூழலை பார்க்க முடிகின்றது. உதாரணத்திற்கு சயா மக்கான் நாசி என்பது மலாயில் உள்ள ஒரு வாக்கியம். மலாய் மொழி மரபுக்கு ஏற்பட்ட சயா மக்கான் என்று சொன்னால் சாப்பிடுதல்.
சயா என்று சொன்னால் நான், நாசி என்றால் சோறு. ஆக தமிழில் எழுதும் பொழுது நான் சாப்பிடு சோறு என்று தான் எழுதுகின்றார்கள். ஏன் என்று சொன்னால் அந்த வினை சொல்லில் மலாய் மொழியில் எந்த மாற்றமும் ஏற்படாது. அது மிருக அட்டிணையாக இருந்தாலும் சரி, உயர்திணையாக இருந்தாலும் சரி, மக்கான் என்று சொல்தான். ஆக Tamil மொழிக்கு வரும் பொழுது நாம் மாற்றுகின்றோம். டியா பர்கி கஸ்கோலா, அவன் போ பள்ளி. அடிச்சொல் பர்கி என்று சொல்வது போ. நாம் வந்து அவன் பள்ளிக்கு போகிறான் என்று சொல்கின்றோம். ஆகவே அவன் மலாய் மொழியிலே சிந்தித்து எழுதுவதால் இந்த வாக்கிய மரபில் வந்து பல குறைகளை செய்கின்ற சூழலை பார்க்க முடிகின்றது. வினைச்சொல் மலாய் மொழியில் வினைச்சொல் வாக்கியத்தின் இடையில் சாயா மக்கான் நாசி, மக்கான் என்று சொன்னால் சாப்பிடு, வாக்கியத்தின் இடையிலும் செயற்படு பொருள் இறுதியிலும் இருக்கிறது. ஆனால் தமிழிலோ பயனிலை வாக்கியத்தின் இறுதியில் தான் இருக்கிறது. ஆகவே இந்த அமைப்பு முறையில் உள்ள வேறுபாடு மலாய் மொழியின் அயல் மாணவ தமிழர் அல்லாத மாணவர்கள் மொழி கற்பித்தது பயில்வதில் பிரச்சனை எதிர்கொள்கின்ற சூழலை காண முடிகின்றது. வேற்றுமை உருபுகளின் பயன்பாடு. மலாய் மொழியில் முன்னிடை சொற்கள் ப்ரீபொசிஷன் பயன்பாடு உண்டு. இது இடம், உள், போகும் இடம், உடன், ஓடு போன்றவற்றை குறிப்பிடும் போது ஒரு சொல்லின் முன் வரும். Tamil மொழியில் வேற்றுமை உருபுகள் சொல்லுக்கு இறுதியில் தான் வருகின்றது. உதாரணத்திற்கு வீட்டில் என்று எழுதுகிறோம். மலாய் மொழியில் வீடு என்று சொன்னால் ரூமா என்று சொன்னால் வீடு. அவன் டி ரூமா என்று தான் பயன்படுத்துகின்றான். ஆக வீட்டுக்கு அவன் மாணவன் வீட்டுக்கு போகிறான் என்று சொன்னால் மலாய் மொழியில் அவன் எழுதும்போது மாணவன் வீடு போ என்றுதான் எழுதுகிறான். ஓகே, அப்பாவுடன் dengan அப்பாக இந்த ப்ரீ பொசிஷன் சொல்லப்படும் முன்னிடை சொற்கள் அந்த சொல்லுக்கு முதலில் வருகின்றன. Tamil மொழியில் சொல்லோடு சேர்ந்து வருகின்றது. இது ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. மலாய் மொழியில் சொல்லுக்கு முதலிலும் கடையிலும் அல்லது முதலிலும் கடையிலும் பொருளை மாற்றக்கூடிய வகையில் சில எழுத்துக்கள் இணைக்கப்படுவது உண்டு. உதாரணத்திற்கு மீனோம் என்று சொன்னால் அருந்துதல், அருந்து என்று பொருள். மீனுமான் என்று சொன்னால் பானம். அங்க ஏ என் என்ற இம்போஹான் என்று சொல்லப்படுகிற சஃபிக்ஸ் சேர்க்கப்படுகின்றது. அது சேர்க்கப்படும் பொழுது சொல்லின் பொருள் மாறுபடும். அதே போல் மைன் விளையாடு, பெர்மைனான் சொல்லின் ஆரம்பத்திலும் இறுதி.